எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் காக்கநல்லூர் விவசாயி மணிகண்டன். இது என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா சேமங்கிழங்கு செடி தான். சேமங்கிழங்கு நம்ம தோட்டத்துக்கு போகிற பாதையில் நம்ம அண்ணாச்சி எடுத்துக்கிட்டு இருக்காப்புல. அதை தான் நம்ம வீடியோவை அப்லோடு பண்ணணும் அப்படின்னு ரொம்ப நாள் ஆசைப்பட்டுக்கிட்டு இருந்தோம். இது நம்மளோட கனவு அப்படிங்கிற மாதிரியா. அது போக பார்த்தீங்கன்னா நம்ம சேமங்கிழங்கு எப்படி பயிர் வைக்கிது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ ஏற்கனவே அப்லோடு பண்ணியிருக்கோம். பார்க்காதவங்க அதை போயிட்டு பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்களும் விவசாயம் பண்ணும்போது விவசாயத்தில் உங்களுக்கு நல்ல ஒரு லாபம் தரக்கூடிய கிழங்கு வகைகளில் இதுவும் ஒன்று, பார்த்து தெரிஞ்சுக்கிடுங்க. அந்த வீடியோவும் நம்ம இந்த கமெண்ட் பாக்ஸில் பின் பண்ணுவோம், இல்லை டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுக்குறோம். இந்த கிழங்கு வகைகள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு இந்த மழை நேரங்கள்லையும் பொங்கல் சீசன்லேயும் நல்ல ஒரு லாபம் தரக்கூடிய ஒரு வகையான கிழங்கு. நம்ம பெரும்பாலுமே பார்த்திங்கன்னா பொங்கலுக்காக பயிர் வைக்கிறது தான். ஆனால் இது கொஞ்சம் நமக்கு முன்னாலேயே நம்ம பயிரிடுறதுக்கு முன்னாலேயே அண்ணன் கொஞ்சம் விதைகள்லாம் தயார் பண்ணி வச்சுருந்தாப்புல, முன்னாலேயே போட்டிருந்தாங்க. அதனால் அவங்களுக்கு ஒரு ரெண்டு மாதத்துக்கு முன்னாலேயே கிழங்கு எடுக்கிற ஒரு கண்டிஷனில் நல்ல ஒரு தரமான விளைச்சலுக்கு வந்திருக்கு. நம்ம சரி விலை நிலவரங்கள்லாம் எப்படி இருக்குது அப்படிங்கிற மாதிரியே கேட்டிருந்தோம். தற்சமயம் ஓணத்துக்கு நல்ல ஒரு விலை போச்சுப்பா, ஐம்பது ரூபா நாற்பத்தி ஒம்பது ரூபா வரைக்கும் போச்சு அப்படிங்கிற மாதிரியே சொல்லியிருந்தாப்புல. நமக்கு சாதாரணமாக சாதாரண நேரத்தில் இந்த மூடையோட கிழங்கு விலைகள்லாம் ஒரு மூடை அதாவது ஒரு ஆயிரம் ரூபா வரைக்கும் கண்டிப்பாக விலை போகும். நம்ம துணிஞ்சு செய்யலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு பயிர் வகை. இப்போ நம்ம வாழை அந்த மாதிரியாக போடும்போது பன்றிகள் அட்டகாசம் பண்ணும், காற்றுல சாஞ்சிரும், அந்த மாதிரியாக பயிரிடணும். இது அப்படி இல்லை, இதை பன்றிகளும் சாப்பிடாது. அது போக இது நமக்கு மண்ணுக்கு கீழே தான் இருக்கும். தண்ணி மாத்திரம் இல்லாமல் பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா நல்ல ஒரு விளைச்சல் கிடைக்கும். இதுக்கு நம்ம மாட்டுச்சாணம் அதிகமாக கொடுக்கும்போது இங்கே அவங்க வச்சு எடுக்கிற அந்த பாத்திரம் டப்ஸ்ன்னு சொல்லுவோம். ஒரு செடியிலேருந்து நமக்கு அந்த ஒரு டப்ஸ் வரைக்கும் கிடைக்கும். அதாவது கிட்டத்தட்ட ஒரு எட்டு சென்ட்டுக்கு நமக்கு மூடை கணக்குக்கு பார்த்தோம் அப்படின்னா ஒரு பத்து மூடை வரைக்கும் கிடைக்கும். அப்போ நமக்கு எட்டு சென்ட்லேயே நம்ம எதிர்பார்க்காத அளவு கூட நமக்கு ஒரு நல்ல லாபம் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கு மாட்டுச்சாணம் இயற்கையாகவே மண் வளத்தை அதிகரிக்கக்கூடியது. அதனால் மாட்டுச்சாணம் அந்த கிழங்கு வகைகள் நம்ம பண்ணும்போது அதிகமான மாட்டுச்சாணம் நிலத்தையும் நம்ம மண் வளத்தையும் அதிகப்படுத்தும். கண்டிப்பாக மாட்டுச்சாணம் அதிகமாக கொடுங்க. நம்ம காலையில் ஆறு மணிக்கு தோட்டத்துக்கு போய்கிட்டு இருக்கோம். அந்த பாதையில் தான் அண்ணாச்சி வயலில் தான் எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. ரெண்டு மூணு நாளாகவே எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. நம்ம இன்னைக்கு தான் நமக்கு கொஞ்சம் நேரம் கிடச்சிது, அப்படியே வீடியோ எடுத்துகிட்டு கிளம்புவோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தோம். அப்போ நம்ம ஷார்ட்ஸ் வீடியோவாக அப்லோடு பண்ணியிருந்தோம். அதில் ஒரு சிஸ்டர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, சேமங்கிழங்கு செடியெல்லாம் நம்ம உங்கள் வீடியோவில் அதிகமாக பார்த்துருக்குறோம். அது போக இந்த கிழங்கையும் நம்ம மார்க்கெட்டில் கடைகளில் பார்த்துருக்குறோம். இதை எங்களுக்கு சமையல் வீடியோவாகவும் நீங்கள் ஒரு நாள் அப்லோடு பண்ணணும் அப்படிங்கிற மாதிரியே சொல்லியிருந்தாங்க. கண்டிப்பாக நம்ம தோட்டத்துலேயும் ஒரு நாற்பது சென்ட் இந்த கிழங்கு போட்டிருக்கோம். அதாவது இந்த பூ வயல்லையும் வெண்டைக்காய் வயல்லையும் உங்களுக்கு ஒரு நாள் கண்டிப்பாக அதையும் நம்ம எப்படி இதை எந்த மாதிரியாக சமையலுக்கு பயன்படுத்தலாம் அப்படிங்கிறதையும் தொடர்ந்து நம்ம அடுத்தடுத்த வீடியோக்களில் அப்லோடு பண்ணுவோம். நம்ம இயற்கை முறையில் கிடைக்கிற உணவை நம்மளும் சமையல் பண்ணி ஒரு வீடியோவாக அப்லோடு பண்ணிடுவோம். தொடர்ந்து நம்ம வீடியோக்களை ஆதரவு கொடுங்க. நன்றி, வணக்கம்.